ஃபஸ்ட்டு குழந்தை வந்து டெலிவரி டைமும் ஆப்ரேஷன் பண்ணி அந்த குழந்தைய வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், மருத்துவ ரீதியாக வந்து ரெண்டாவது குழந்தை கண்டிப்பாக, ஆமாம், 99% வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் அடுத்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து அதை அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்களேன், டாக்டர்ஸே. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ரொம்ப வருஷம் தாண்டி இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ நம்முடைய ஆண்டவர் நமக்கு பிரமிக்கத்தக்க அதிசயங்களை கர்த்தரால் செய்ய முடியும். எதையுமே யாருமே நமக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிடவே முடியாது. பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, யாருமே உங்க வாழ்க்கையில உனக்கு இதுதான் நடக்க போகுது, உங்க பிள்ளைகளுக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்னு யாருமே கணிக்க முடியாது, யாருமே ஃபிக்ஸ் பண்ணவும் முடியாது. சிலர் வந்து நம்மளை பார்த்து ஒரு முடிவு பண்ணிடுவாங்க, சிலர் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மனிதன் எம்மாத்திரம், நம்ம தலையெழுத்தை எழுதுகிறதுக்கு மனிதன் எம்மாத்திரம். அதான் இந்த கிளி ஜோசியம், இந்த மாதிரி ஜோசியக்காரங்களை எல்லாம் போய் கையை நீட்டாதீங்க, பார்க்காதீங்கன்னு.